அதாவது மகர ராசிக்காரங்களுக்கு இதுல ஒரு யோகம் என்ன அப்படின்னா, 12ஆம் அதிபதி 6ஆம் பாவத்தில் மறைவது நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நல்ல யோகத்தை தருது. இருந்தாலும் அவருடைய பார்வை நன்மையை தரும். ஒரு குழந்தை விளையாடி கொண்டு இருக்கு, ஒரு பார்க்ல விளையாடுது, ஏதோ ஒன்று விஷயம். அந்த குழந்தைக்கு ஏதோ காயம் பட்டுருச்சுன்னு வச்சுப்போம். உடனே அந்த குழந்தை என்ன செய்யும்? உடனே அந்த குழந்தை தன்னை தானே சுத்தம் செய்து கொள்ளும். உடனே அன்னை இருக்காங்களா அப்பா இருக்காங்களான்னு பார்க்கும். யாரும் இல்லைன்னா அந்த குழந்தை உடனே தன்னை சுத்தம் செய்து கொள்ளும், அழுது கொள்ளும், தன்னுடைய விஷயங்களை எல்லாம் போத்தி அதை சரி செய்து கொள்ளும் இல்லைங்களா? அதே அந்த குழந்தை விளையாடி கொண்டிருக்கு, அவங்க அம்மாவோ அல்லது அப்பாவோ அந்த குழந்தையை பார்த்து கொண்டு இருக்காங்க. அந்த சமயம் ஒரு எட்டி தூரத்துல இருந்து ரெண்டாவது மாடியில இருந்து அந்த குழந்தைய அவங்க வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்கன்னு வச்சுப்போம். அந்த குழந்தைக்கு இப்ப காயம் பட்டுருச்சு. உடனே அவங்க தாய் தந்தையர் என்ன பண்ணுவாங்க? உடனே ஓடி வருவாங்க, அந்த குழந்தையை பாதுகாப்பாங்க, அந்த குழந்தைக்கு காயத்தை துடைப்பாங்க, மருந்து போட்டு விடுவாங்க, உடனே விசிறி விடுவாங்க. இதெல்லாம் செஞ்சு அந்த குழந்தைக்கு சௌரஷ்ணை பண்ணுவாங்க.